வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ TreasureNFTயில் எப்படி அந்த ட்ரேட் என்எஃப்டி ட்ரேட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ இப்போ இது க்ரோம் சைட் போகிறேன், இதுக்கு ஆப்பும் இருக்குது. ஸோ இப்போ இதில் ட்ரெஷர் என்எஃப்டின்னு போட்டோன்னா வந்துடுது. ஆல்ரெடி நான் லாகின் பண்ணியிருக்கிறதுனால டீட்டெயில் வந்து இப்போ என்கிட்ட வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு டாலர் பேலன்ஸில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னாக்க ட்ரேட் பண்ண போகிறேன். ட்ரேடில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் டச் பண்ணும். ஸ்டேக் ஏன் கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன், அதை stake earn reserve reserve touch பண்ணிங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் மியூட் பண்ணுங்கள். டூ டேஸ்க்கு அப்புறம் டூ டேஸ் ரிசர்வ் கலெக்ஷன் இருக்குது, ரிசர்வ் கலெக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எல் லெவல் ஒன்னில் இருக்கேன். இது வந்து ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து one point nine five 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 percent வரைக்கும் லாபம் கிடைக்குன்னு போட்டிருக்கு. ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணுறேன், டச் பண்ணுறேன். இப்போ எக்ஸ்பெக்டட் இன்கம் வந்து பதினெட்டுலேருந்து பத்தொம்போது டாலர். இது வந்து ஆயிரத்துக்கு கால்குலேட் பண்ணது. இப்போ ரிசர்வ் ரேட்டிங் ஓடிட்டுருக்கு. ஸோ இது எனக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு டாலருக்கு வாங்கிருச்சு. அங்கே என்னோடய பேலன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி மூணு. எதை என்ன வேல்யூ இருக்கோ அதுக்கு கீழே என்ன அந்த டைமுக்கு ஒரு பைக் அடித்தா வாங்கிடு. இப்போ கன்ஃபார்ம் கொடுத்துறேன். கன்ஃபார்ம் கொடுத்தானே பாருங்கள், இதில் முந்நூற்றி முப்பத்தி மூணு இருந்தது, இப்போ இரநூத்தி முப்பத்தி மூணு பை பண்ணதால் நூறு ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த டைம் ஓடிட்டுருக்கு எனக்கு. அடுத்த ட்ரேட் வந்து எனக்கு பதினெட்டு மணி நேரம் பொறுத்து தான். இப்போ எப்படி செல் பண்ணுறது? சிம்பிள், கலெக்ஷன், ரிசர்வுக்கு அப்புறம் கலெக்ஷன். நல்லா பார்த்துங்க, ரிசர்வ், இது கலெக்ஷன். இதில் போயிட்டு இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு டாலருக்கு விற்றதை நான் செல் பண்ணுறேன். கீழே அந்த ப்ளூ கலர் பாருங்கள், சர்வ் ப்ளூ கலர் இப்போ கொடுத்துட்டேன். இது வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லுது. இதை டச் பண்ண, கம்ப்ளீட்டட் டச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து மேட்ச் மேக்கிங்னு வருது. அதாவது அந்த பைக்கு இது ஒரு செல்லை மேட்ச் பண்ண பார்க்குது. இந்த மேட்ச் மேக்கிங் நடந்துகிட்ருக்கு. இப்போது மேலே வேலட் பேலன்ஸ் நூறு தான் இருக்குது, சென்டரில் பாருங்கள். ஸோ இந்த மேட்ச் மேக்கிங் நடக்கும். இல்லைனாக்கா நம்ம இதில் ரீஃப்ரெஷ் பண்ணலாம். ரீஃப்ரெஷ் பண்ணாக்கா மாறும். டூ டேஸில் பார்த்தீங்கன்னா இது இரநூத்தி முப்பத்தி மூணு ஐட்டம் ப்ரைஸ். இப்போ கலெக்ஷனில் அது இன்னும் ஓடிட்டுருக்கு. முடிஞ்சிடுச்சு, சேல் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மேலே ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். மேலே மூணு டாட்டு, அதை ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள்.
பாருங்கள், என்கிட்ட முதல்ல முந்நூற்றி முப்பத்தி மூணு டாலர் இருந்தது, இப்போ முந்நூற்றி முப்பத்தி ஏழு டாலர் ஆயிடுச்சு, செல் ஆயிடுச்சு. இது கலெக்ஷனில் ஒன்றும் இல்லை, பையில் ரிசர்வில் ஒன்றும் கிடையாது. கலெக்ஷன் இன்றைக்கி டூ டேஸ் வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. ஸோ இது என்னோட மையில் போனேன்னா இப்போ முந்நூற்றி முப்பத்தி மூணு இருந்தது முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கிறது நாலு புள்ளி பத்தொம்போது இன்கம் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நம்ம டீட்டெயில்ஸ்லேயும் போய் பார்க்கலாம், என்னென்ன என்எஃப்டி வாங்கியிருக்கு, இது இத்தனை நாளைக்கு இத்தனை ட்ரேட் நடந்திருக்கு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பை செல் டச் பண்ணும், மேக்ஸிமம் ஒரு ஒன் மினிட் ஆகும். டோட்டல் ஏர்னிங்ஸ் எனக்கு வந்து இருபத்தி மூணு டாலர் கிடச்சிருக்கு. இந்த டீமில் பார்த்தீங்கன்னா டீமோட இன்கம்லேருந்தும் எனக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் டீமில் நான் யார் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கிறேன். இன்றைக்கி பதினேழாம் தேதி ஒருத்தர் பண்ணியிருக்காரு, பதினேழு ரெண்டு பேர் என்கிட்ட மூணு பேர் போட்டிருந்தாங்க, மூணு பேருமே பண்ணிட்டாங்க. பதினேழு ஒயில்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இவ்வளோதான் முடிஞ்சுது. Thank you. நீங்கள் இது மாதிரி தான் டெய்லி நீங்கள் இந்த ட்ரேடை போடணும், பை செல். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கூப்பிடுங்க. விட்ராவல் எப்படி பண்ணுறதுன்றது ஒரு ஆப்ஷன் இருக்குது, டெபாசிட் பண்ணுறது எது வந்தாலும் கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன்.